சங்கம் முதல்ல தமிழில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம சங்கம் பற்றி தெரிஞ்சிருக்கணும். சங்கம்னா என்னன்னு சொல்லிட்டு சங்கம் பற்றி இந்த மூன்று சங்கம் சொல்லுவாங்க. முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். சங்கம் அப்படின்ற சொல்லி எதை குறிக்குது அப்படின்னா வந்து தமிழர்கள் ஒன்று கூடி தமிழ் வளர்த்த ஒரு செய்தி, இதை சொல்கிறது தான் வந்து இந்த சங்கம். சரியா? சங்கம்னா இப்போ நம்ம சங்கம் சொல்கிறோம்னா அந்த மாதிரி புலவர்கள் ஒன்று கூடிய ஒரு குழு. சரியா? சங்கம் பற்றி எந்த நூல் முதன் முதல்ல முச்சங்கம் பற்றிய குறிப்பு நம்மளுக்கு தருது அப்படின்னா வந்து இறையனார் களவியல் உரை தான் நம்மளுக்கு தருது. இந்த இறையனார் களவியல் உரை அப்படிங்கிறது அந்த புக்கோட பேர். உரைன்னு நீ உரைன்னு நினைக்க வேணாம். இறையனார் களவியல் உரைன்றது அந்த புக்கோட பேர். இந்த நூலுக்கு உரை எழுதினவர் யாரு அப்படின்னா நக்கீரர். நக்கீரர் தான் இந்த நூலுக்கு உரை எழுதியிருக்கார். இந்த நூல் தான் முதல் முதல்ல முச்சங்கம் பற்றிய செய்தியை நம்மளுக்கு தருது. மூன்று சங்கமும் பாண்டியர்களால் நிறுவப்பட்டது அப்படின்ற செய்தி வந்து நம்ம இங்கே பார்க்கணும். முதல்ல முதல் சங்கம் போயிடுவோம். முதல் சங்கம் எந்த இடத்துல இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மதுரையில் இருந்தது. புலவர்கள் வந்து இல்லை யார் யாரெல்லாம் புலவர்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்மதுரைன்னொன்னு இப்போ இருக்கக்கூடிய மதுரையில் இது கடற்கோளால் கொல்லப்பட்ட தென்மதுரை. கடற்கோள்னா சுனாமி வந்து எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்னியாகுமரி இருக்குல்ல, கன்னியாகுமரி கீழே வந்து லெமூரியா கண்டம்னு சொல்லுவாங்க. குமரி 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 கண்டம்னு சொல்லிட்டு நம்ம தமிழர்கள் குமரி கண்டம்ன்ற பேரில் சொல்லுவோம். அதே இது வெளிநாட்டார்கள்லாம் பார்த்தீங்கன்னா லெமூரியா கண்டம்னு சொல்லுவாங்க. லெமூர்ன்ற அந்த பாலின பாலூட்டி விலங்கு அதிகமாக இருந்தனால அந்த இடத்துக்கு வந்து லெமூரியா கண்டம்னு பேர் வந்ததாக சொல்லப்படுது. நம்ம வந்து குமரியோட ஒட்டி இருக்கனால நம்ம குமரி கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த குமரி கண்டத்துக்குள்ள இருந்த இடம் தான் வந்து இந்த தென்மதுரைன்ற இடம். இந்த இடத்துல தான் முதல் சங்கமான்றது தோன்றப்பட்டது, அங்கதான் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த முதல் சங்கத்துல வந்து எத்தனை புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னா 549. இந்த 549ன்றது யாரு அப்படின்னா வந்து இவங்க வந்து ஸ்டாண்டர்ட் மெம்பர்ஸ். இந்த புலவர் இந்த அவைக்குள்ள இந்த முதல் சங்கத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மெம்பர் அவங்க யார் யாரு அப்படின்னா வந்து அகத்தியர், சிவபெருமான், முருகவேல், முரஞ்சியூர் முடி நாகராயர், நிதியின் கிழவன், இந்த மாதிரி ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து அங்கே புலவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு குறிப்பு கிடக்குது. அந்த புலவர்கள் முன்னிலையில பாடிய புலவர்கள்லாம் எத்தனை பேர் அப்படின்னா 4449. எத்தனை ஆண்டு காலம் இந்த முதல் சங்கம் நிலைத்திருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4449 ஆண்டு காலம் வந்து இந்த முதற் சங்கத்தினுடைய காலகட்டம் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்னென்ன நூல்கள்லாம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல், முதுநாரை, முதுகுரு அப்படின்ற நூல்கள்லாம் இந்த முதற் சங்கத்துல இருந்ததாகவும், இந்த ஆதரிச்ச அரசர்கள் மொத்தம் 89 பேர். காய்ச்சின வழுதியில இருந்து கடுங்கோன் வரை. இதுல இலக்கண நூல் வந்து அகத்தியம். அகத்தியம்ன்ற இந்த இலக்கண நூல்ல என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த நூல்கள்லாம் இயற்றப்படணும். அதுதான் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முதற்சங்கம் பற்றிய குறிப்பு.